வந்தது, பசி எத்துது, அம்மா தூக்குனா எது வாட்டமாகுதோ குத்தா. எதை குத்துருப்பா சொல்லுங்க? இடது பக்கம்தான். இயல்பாகவே பிராமணங்களுக்கு அந்த குணம் இருக்கிறதுனால அந்த தாய் என்ன தான் பண்ணிட்டா, அதான் வாட்டம். இந்தியாவில் பிறகுறவங்களாம் என்ன தான் பண்ணுவாங்க? குழந்தை எப்படி தான் தூக்குவாங்க? இப்படி தூக்குவாங்க. தலையை எங்கே தான் வைப்பாங்க?
இடது கையில
இடது கையில் தான் வைப்பாங்க. ஏன்
வாட்டமே இடது.
இடது கையில் வந்து ஸ்டாண்டர்டாக வச்சு வச்சு பண்ணிட்டாங்க. இப்படி வச்சு இந்த பேக் எங்கே பண்ணி தெரியுவாங்க? எங்கே அம்மா நீ இதெல்லாம் பார்க்கணும்ல. ஒரு பொம்பளை பேக் எங்கே மாட்டுவா? லெஃப்ட்ல ரைட்ல உஷாரா கவனி. ஏன் அங்கே தான் முந்தானே வருகுது. மொத்தமாக எல்லாத்தையும் போட்டு என்ன பண்ணுக்கலாம்? இந்த பக்கத்தை பிரியா விட்டுன்னு ஆட்டுக்கணும். ஏன்னா வலது கையில தான் கொடுக்கணும், வலது கையில தான் டவுல் எடுத்துட்டு போகணும், வலது கையில தான் காஃபி கொடுக்கணும், எல்லாம் என்ன தான் பண்ணேன். அப்போ இது என்ன சும்மா தானே இருக்குது? அதனால என்ன பண்ணாங்க, இங்கே வச்ச குழந்தை எங்கே தான் வரணும்? இப்போ பக்கு பக்குன்னு இருக்கும். அடுத்த வரி நம்மள தான் இருந்தாலும் சொல்றவான்ட்டு என் பொண்டாட்டிக்கு. ஏன்னா இந்த பக்கமே குத்து தலையை அமைக்கிட்டா, குழந்தைக்கு தலை ஒரு பக்கம் அமைங்கிச்சு. ஏன்னா யாரோ சொல்லிட்டு இருக்கிறாங்க பிராமண குடும்பத்துல லெஃப்ட் தான் கொடுக்கணும், ரைட்டு கொடுக்கறதே இல்லை போல. இந்த மாதிரிலாம் உங்க தலையெல்லாம் டேமேஜ் ஆகும். சில குழந்தைங்களாம் அப்படியே தூக்கி வச்சு நிற்பாங்க தாய்ங்கெல்லாம். இப்போ வாழ்வின் நோக்கம் தானே சார் கேட்டோம், பால் கொடுத்துக்கு ஏன் போனீங்க? இது தகவல் தானே, இது உங்களுக்கு தேவையில்லையா சொல்லுங்க. இதெல்லாம் தேவையில்லாதெல்லாம் பேசாதீங்க. கேட்டால் டே டேரெக்டாக சொல்லுங்கள். வாழ்வின் நோக்கம்னா நேராக சொல்லுங்கள். வாழ்வின் நோக்கம்னு ஒன்று, வா வாழ்வின் நோக்கம் உங்கள் தேவை தான் டிசைட் பண்ணுது. எது டிசைட் பண்ணுது? உங்கள் தேவையும் உங்கள் சூழ்நிலையும் தான் தேவை. நீங்கள் எதுவும் பண்ண வேணாம், சந்தோஷமாக இருந்தால் மட்டும் செய்யுன்ற நான். நீங்கள் மீட் பண்ணுறதுக்கு என்ன செய்யணும்னா உங்களுக்கு எது மகிழ்ச்சியும் திருப்தியும் தருதோ அதை மட்டும் தான் நீங்கள் செய்யணும். ஆனால் நீங்கள் அப்படி செய்யலை, வலது பக்கம் கொடுன்னு உடனே என்ன பண்ணிட்டீங்க? உங்களுக்கு திருப்தியும் சந்தோஷமா எதை தான் குத்துச்சு? அப்போ இடது பக்கம் தான் உனக்கு வாட்டப்பட்டுச்சு. என்ன தான் கொடுத்த நீ இடது மார்பகத்தை தான் கொடுத்த. இதில் எந்த ஞானி கோணி சொல்ல வேண்டியதே கிடையாது. உன் நேச்சரே என்னதான். ஏன்டா அங்கே மட்டும் பால் அதிகமாக சொல்லணும்னா இதே அங்கே பக்கத்தில் இருக்குது, கொடுக்க சொல்லி அவ கற்றுக் கொடுக்கலாம் வேணாம், இனிமேல் போட்டு வேணா புரிஞ்சுப்பா. ஓ இதுக்கு பின்னாடி இப்படி ஒரு கதை இருக்குதா? ஆமா இருக்குது. அப்புறமா தான் எப்படின்னா டர்ன் வச்சு என்ன பண்ணுறது? நீ எல்லா பொங்கல்கிட்டையும் கேட்டு எதில் அதிகமாக மார்பிள் மால் மாரில் பால் கொடுத்தான்னு கேட்டுப்பாரு, இடது பக்கம்தான். ஏன் டிசைன் அப்படி, இந்த பிசிக்கல் பாடி டிசைனை அப்படி யாரோ புரிஞ்சு வச்சுக்கிறாங்க. அப்போ நேச்சராகவே அது நடக்குது. குழந்தைக்கு வாழ்வின் நோக்கம் புரியாமல் என்ன பண்ணுச்சு? கரெக்டாக போய் அம்மாவும் வாழ்வின் நோக்கம் தெரியாம என்ன பண்ணிட்டா கரெக்டா? எப்படி இது கரெக்டாக நடந்ததே? எதனா சாஸ்திர புராணங்கள் இருக்குதுன்னு நினைக்கிறீங்க இந்த விஷயத்த? நான் சொன்ன பேர் தான் உங்களுக்கு தெரியும் இப்படி நடக்குதான்ட்டு.